வணக்கம், நான் உங்கள் Rj Ashik. Israel Iran மீது பதில் தாக்குதல் நடத்துமா என்கின்ற ஒரு பதட்டமான சூழ்நிலை இருந்து வந்த சூழ்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் ஈரான் மீது ஒரு தாக்குதலை நடத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த தாக்குதல் இஸ்ரேல் தான் நடத்தியது என்பது இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவலாக இருந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக ஈரானினுடைய ஒரு முக்கியமான பகுதி தான் இஸ்பஹான் பகுதி. இஸ்பஹான் பகுதி ஈரானினுடைய ஒரு மத்திய பகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல ஈரானுடைய முக்கியமான அணு உலைகள், அணு உற்பத்தி நிலையங்கள் மற்றும் பல ஆயுதங்களை உற்பத்தி செய்கின்ற ஒரு முக்கியமான இடம்தான் ஈரானினுடைய இந்த இஸ்பஹான் பகுதி. இந்த இஸ்பஹான் பகுதியை இலக்கு வைத்துத்தான் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. 3 ட்ரோன்கள் ஏவப்பட்டிருக்கின்றன. இஸ்பஹான் வானில் இந்த 3 ட்ரோன்களும் வெடித்து சிதறியிருக்கிறது. பாரிய வெடிப்பு சத்தம் கேட்டதாக அந்த பகுதியில் இருக்கின்ற ராணுவ வீரர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேல் தாங்கள் தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறோம் என்று சொல்லி வெளிப்படையாக இன்னும் சொல்லவில்லை. அதே நேரம் ஈரானை பொறுத்தளவில் இஸ்ரேல் தான் இந்த தாக்குதலை நடத்தியிருந்தது என்று இதுவரைக்கும் ஈரானும் அதை பற்றி வெளிப்படையாக சொல்லவில்லை. இந்த தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல், ஈரான் ஆகிய நாடுகளினுடைய வான்பரப்புகள் ஒரு பதட்டமான சூழ்நிலையில் இருந்ததாக கூட சொல்லப்படுகிறது. ஒரு மயானமான சூழ்நிலையில் அமைதி காத்ததாகவும், அதாவது இரு நாடுகளும் அமைதி காக்கின்ற ஒரு நிலைமை இருந்ததாகவும் ஊடகங்கள் சொல்லியிருந்தன. இந்த தாக்குதலை தொடர்ந்து ஈரான் தங்களுடைய நாட்டுக்கான விமான பயணங்களை எல்லாம் ரத்து செய்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று இஸ்ரேலும் தங்களுடைய நாட்டு வான்பரப்புக்கான பாதுகாப்புகளை பலப்படுத்தி இருந்ததும் குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கிறது. அதே போன்று இந்த தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலினுடைய சில குறிப்பிட்ட பகுதிகளில் சில சைரன் சத்தங்கள் ஒலித்ததாக கூட அங்கிருக்கின்ற ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த தாக்குதல் யாரால் நடத்தப்பட்டது என்பது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்வதாக ஈரானினுடைய அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதல் தொடர்பில் எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு ஏற்படவில்லை என்று ஈரான் அரசாங்கம் தெரிவிக்கின்றது. இஸ்பஹான் மக்கள் பாதுகாப்பான முறையில் இருக்கிறார்கள். இந்த தாக்குதல் நமக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு இஸ்ரேல் தான் இந்த தாக்குதலை நடத்தி இருந்தால் அது ஈரானுக்கு ஒரு பின்னடைவை கொடுக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. முக்கியமான ஒரு பகுதி, ஈரானினுடைய ஒரு முக்கியமான பகுதியின் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஈரானினுடைய எந்த ஒரு பகுதிக்கும் எங்களால் தாக்குதலை நடத்த முடியும் என்கின்ற ஒரு விஷயம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இஸ்ரேல் தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது என்று இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தான் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. 3 ட்ரோன்கள் இஸ்பஹான் பகுதியில் ஏவப்பட்டிருக்கின்றன. இந்த ட்ரோன்கள் இஸ்ரேலிலிருந்து நேரடியாக ஈரானுக்கு வந்திருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. 1500 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து இஸ்ரேலிலிருந்து நேரடியாக ஈரானினுடைய மத்திய பகுதிக்கு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது ஒரு ஆச்சரியமான விஷயமாகத்தான் இருக்கிறது. அல்லது ஈரானினுடைய ஏதோ ஒரு பகுதியிலிருந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகமும் ஈரானினுடைய அரசு அதிகாரிகளுக்கு இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விசாரணைகளை ஈரான் மேற்கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட ஒரு தினமும் ஒரு குறிப்பிடத்தக்க தினம். ஈரானினுடைய முக்கிய தளபதியினுடைய ஒரு பிறந்த நாள் தினமான அந்த தினத்தில் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஈரானில் மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலை தொடர்ந்து ஈராக்கினுடைய தெற்கு பக்தாத்திலும் ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. கல்சோர் இராணுவ தளம் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஈரானுக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிற PMM இராணுவ அமைப்பினுடைய இராணுவ தளம் மீது தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. திடீரென்று மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அதே போன்று 8 பேர் காயமடைந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலும் ஒரு திடீரென்று மேற்கொள்ளப்பட்ட ஒரு தாக்குதலாக இருக்கிறது. ஒரு வானில் பாரி ஒரு சத்தம் கேட்டது, அதற்கு பிறகு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த தாக்குதலை நடத்தியதற்கு எந்த ஒரு விமானமும் ட்ரோன்களும் வானில் பறக்கவில்லை என்று சொல்லி இராணுவ அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். இந்த தாக்குதலும் மத்திய கிழக்கில் ஒரு பதட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்தி இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த தாக்குதல் வந்து அமெரிக்காவினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அமெரிக்கா வந்து இதை முழுமையாக மறுத்திருக்கிறது. தாங்கள் ஈரான் மீது இந்த தாக்குதலை நாங்கள் மேற்கொள்ளவில்லை என்று சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்கிறது. இந்த தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்துவதற்கு மிக பின்னணியான காரணங்கள் எதுவும் இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவதற்கான ஒரு ஆரம்ப உளவு பார்க்கும் ஒரு வேலையாக கூட இந்த தாக்குதல்கள் இருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது ஈரானின் மீது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற இந்த ட்ரோன் தாக்குதல்கள் வந்து சில வேளைகளில் ஈரானினுடைய இந்த முக்கியமான பகுதிகளை உளவு பார்க்கின்ற ஒரு வேலையாக கூட இருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக இஸ்ரேல் வந்து ஈரான் மீதும் ஈராக் மீதும் அதேபோன்று லெபனான் மீதும் பல தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறது. அதேபோன்று ஈரான் தம் மீது நடத்திய தாக்குதலுக்கு பதில் தாக்குதலாக காசா மீதும் கடுமையான தாக்குதல்களை நடத்தி கொண்டு வருவதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. இஸ்ரேலுக்கு ஆதரவு வழங்குகின்ற நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா உட்பட G7 நாடுகள் வந்து இஸ்ரேலுக்கு சொன்ன ஒரே ஒரு விஷயம் ஈரான் மீது தாக்குதல்களை நடத்த வேண்டாம் என்று சொல்லியிருந்த நிலையில் வந்து இஸ்ரேலினுடைய அதிபர் நெதன்யாகு சொல்லியிருந்தார், தான் இதற்கான பதில் தாக்குதலை ஈரான் மீது நடத்தியே தீருவேன் என்று சொல்லி சூளுரைத்ததும் குறிப்பிடத்தக்க விஷயம். ஆனால் இந்த தாக்குதல் இவ்வளவு விரைவில் நடைபெறும் என்று சொல்லி யாரும் எதிர்பார்க்கவில்லை. மத்திய கிழக்கு நாடுகளை பொறுத்தவரை ஒரு பதட்டமான சூழ்நிலை. தொடர்ச்சியாக இந்த தாக்குதல்கள் அதிகரிக்குமாக இருந்தால் சர்வதேச ரீதியாக பாரிய சிக்கல்களை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கடந்த நாட்களில் ஈரானினுடைய சிரியாவில் இருக்கின்ற ஈரானினுடைய தூதுவர் ஆலயத்தின் மீது இஸ்ரேல் நடத்தப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து ஈரான் வந்து அதற்கான பதில் தாக்குதலை வந்து இஸ்ரேல் மீது கடுமையான முறையில் நடத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதற்கான ஒரு பதில் தாக்குதலை இஸ்ரேல் நடத்துவதற்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில்தான் ஈரானில் இந்த தாக்குதல்கள் சிறிய சிறிய அளவில் ஈராக்கில் மற்றும் சிரியா போன்ற நாடுகளில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. எனவே இது ஒரு பெரிய தாக்குதலுக்கான ஒரு ஆரம்பமாக, ஒரு உளவு பார்க்கின்ற நடவடிக்கையாக கூட இருக்கலாம் என்று சொல்லி சர்வதேச வல்லுநர்கள் கணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் வந்து தன்னிச்சையாக ஈரான் தொடர்பான சில விஷயங்களில் இஸ்ரேல் தன்னிச்சையாக செயற்பட போகின்றது என்பதற்கு ஒரு ஆரம்ப அறிகுறியாக கூட இது இருக்கலாம் என்று சொல்லி பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இஸ்ரேலுக்கு ஆதரவு வழங்குகின்ற நாடுகளை பொறுத்தளவில் அமெரிக்கா உட்பட மற்ற நாடுகளும் இஸ்ரேலை இந்த இடத்தில் வந்து கை நழுவி விட்டிருக்கின்றது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் வந்து இஸ்ரேலினுடைய அதிபர் தன்னிச்சையாக சில தீர்மானங்களை எடுக்கலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு இராணுவ நடவடிக்கைகளையும் இஸ்ரேல் மேற்கொள்கின்ற போது அது ஆரம்பத்தில் அமெரிக்காவுக்கு தெரியப்படுத்திவிட்டுத்தான் தொடங்கும். ஆனால் இம்முறை சில விடயங்களை அமெரிக்காவுக்கு தெரியாமல் தன்னிச்சையாக சில தாக்குதல்களை நடத்தி இருப்பது இங்கு ஆச்சரியத்துக்குள்ளான ஒரு விஷயமாக இருக்கிறது. இது ஆபத்தில் முடியலாம் என்று சொல்லி சர்வதேச வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இன்னும் பல தொடர்பான மத்திய கிழக்கு செய்திகளோடு மீண்டும் இணைந்து கொள்கின்றேன். நான் RJ Ashik.